ஆத்ம நமஸ்காரம். ஆத்ம நமஸ்காரண்ணா. ஆத்ம நமஸ்காரண்ணா. இன்றைக்கி பௌர்ணமி ஆலோசனை கூட்டம் இருக்குது. எல்லோரும் சித்தவத்தியாட்டியும் வரேன்னு சொல்லியிருக்காங்க. அது குறித்து இன்றைக்கி உங்களுக்கு ஒரு வீடியோ அனுப்புகிறேண்ணா. ஆத்ம நமஸ்காரம். ஏன்னா அவர் வந்தாரா இல்லையா எனக்கு சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்றாரு. உன்னை ஒரு உடம்பா உட்கார் தானே சொன்னேன். இந்தப்பா ஒரு நமஸ்காரம் கொடுப்பா. இந்த பக்கம். Very good.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. வாழ்க வளமுடன்.
தாமண்ணா வர சொன்னேன், வரவே மாட்டேன்றாரு. உன்னை பேக் பண்ணி ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பிச்சிடறாரு.
அது என்னைக்கும் வந்துட்டா இங்க உயிர்னா அண்ணன் என்னண்ணா நீங்க
ம், நல்லது தானே. பலதை நினைப்போம், புதிதை உருவாக்குவோம். ஆமாம், ஒரு நமஸ்காரம் கொடுங்க.
சரி சரி.
கிருஷ்ணண்ணா, இது சுந்தரி அம்மா நமஸ்காரம் கொடுக்குறாங்க. ஓகே. நரசிம்ம மாமா, குமார் அண்ணன் வந்துன்னுக்குறாங்க. இன்னும் வித்தியார்த்திங்களாம் வந்துன்னுக்குறாங்க. அர்ஜுன் அண்ணன், நம்ம அண்ணன் பேர் என்ன? ரெடில் ஜானகிராம அண்ணன், ரெண்டு பேரும் வந்துக்கிறாங்க.
ஜானகிராமன்.
இன்னும் வித்தியார்த்திங்களாம் வந்துன்னுக்குறாங்கண்ணா. கொஞ்சம் கொஞ்சம் பேரும் வந்துக்கிறாங்க. இன்னும் வெள்ளை அடிக்கலைண்ணா. இதெல்லாம் வந்து இப்போ கல்லெல்லாம் வச்சிட்டோம். இன்னும் வெள்ளை அடிக்கலை. ஹைட்டு தூக்கி போட்டுக்குது.
அப்புறம் பார்த்தா ஆ.
காய் கம்பெனிக்கு அனுப்பிவிட்டா.
ஆ.